அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த அமைப்பில் மரணம் நம்மை தழுவும் என்பது நமக்கு தெரியாது. நாம் பல மரணங்களை கேள்விப்படுகின்றோம். பயணம் சொல்லிவிட்டு போகிறார்கள், அவருடைய இடத்துக்கு போய் சேர்வதற்கு இடையிலே பாதையிலே விபத்திலே மரணித்து விடுகிறார்கள். கடைசி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவனை விட துர்ப்பாக்கியவான் வேறு யாரும் இருக்க முடியாது. மன்கான் ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல் ஜன்னா. எவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்கின்றதோ அவர் சுவர்க்கம் பிரவேசிப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதனால் நமக்கு கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் ஆக இருக்க வேண்டுமாயிருந்தால் இரவு பகலாக அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழ வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும், பாவத்துக்கு பயந்து வாழ வேண்டும். அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றான்.